கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 94வது நாள். அருமை பெரியவர்களே, இன்றைக்கு நாம் கேட்பதற்பது கலைஞருடைய அந்த பன்முக திறமைகளை பற்றியெல்லாம் ஒரு அரசியல் தலைவர், கவிஞர்கள், கவிவாணர்கள், எழுத்தாளர்கள், சான்றோர்கள் என்றெல்லாம் அவர்களுடைய பாராட்டுரைகளிலே ஒரு பகுதியை நாம் அவ்வப்பொழுது பார்க்கலாம் என்று கருதுகிறேன். என்றால் நான் அந்த நேரம் உணர்ந்தது, அவர்கள் பாராட்டுகிற பொழுது அந்த கூட்டத்திலே கலந்து எந்த அளவுக்கு ஒரு உள்ளான அன்போடு அவர்கள் பாராட்டுகிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தவர். உண்மையிலேயே அந்த பாராட்டுகளுக்கு தகுதியான பேராற்றல் கொண்ட நம்முடைய கலைஞர் அவர்கள். அதை அவர்களுடைய சொல்லிலேயே நாம் பார்க்கலாம். நன்றி பெரியவர்களே. இப்பொழுது இனமான தலைவர் பேராசிரியர் அன்பழகனாருடைய அவருடைய பாராட்டிலே ஒரு துளி கேட்போமா? தமிழரின் நீண்ட நெடிய வரலாற்றையும் இக்கால நிலையையும் எண்ணி பார்த்தால் அவர்கள் ஆற்றல் நிறைந்தவர்களாக இருந்தாலும் பல்வேறு சோதனைகளிலும் சிக்கவர்களாக, வீழ்ச்சியுற்றவர்களாக, வீறு கொண்டு எழ இயலாதவர்களாக, வீர உணர்ச்சி மங்கி போன நிலையில் வாழ்கிற ஒரு நிலையினைத்தான் காண்கிறோம். இந்நிலையில் தமிழினை தமிழனாக வாழச் செய்வதற்காக கலைஞரின் தொண்டு தேவைப்படுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நான் இந்த ஏக்க உணர்வு பெற காரணமான இருந்த என்னுடைய அருமை தந்தையாரே தம்மை பெரியாருக்கு தொண்டராக கருதி அவரை போற்றி அவர் வழி நடந்தார். தந்தை பெரியாரின் அந்த உணர்வுகளை நாட்டில் தொடர்ந்து நடைபெறுமாறு காப்பாற்றுவதற்கே நாம் போராட வேண்டியுள்ளது. நானோ கலைஞரோ எங்களுக்கு வழிகாட்டியாக, எங்களை வளர்ப்பவராக, வழிநடத்துவோராக, பண்படுத்துவோராக, நாட்டிற்கு நல்ல தொண்டு செய்யும் தகுதியை எங்களிடம் உருவாக்குவோராக பேரறிஞர் அண்ணாவை எண்ணியே வாழ்ந்தவர்கள். அண்ணா அவர்கள் இருந்திருப்பாரே ஆனால் இடையில் ஏற்பட்ட அரசியல் விபத்துகளெல்லாம் நடைபெற்றிருக்கார். அண்ணா இல்லை, அவர் தம்பி கருணாநிதியை தூக்கி எறிந்து விடலாம் என்று சிலர் திட்டமிட்டு செயற்பட்டார்கள். அண்ணா அவர்கள் இருந்திருந்தால் அகில இந்தியாவிலும் கூட அரசியலில் ஒரு நல்ல சூழலை உருவாக்கியிருக்கக்கூடும். நம்மை விட்டு அண்ணா அவர்கள் மறைந்த போது வேதனையோடு கலைஞர் இயற்றிய அந்த இரங்கல் கவிதையை நாளெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அறிஞர் அண்ணாவோடு கலைஞர் எப்படி ஐக்கியமானார், எப்படி இரண்டர கலந்தார், எப்படி ஈருடல் ஓருயிர் போன்ற நிலைக்கு ஆளாக்கி கொண்டார் என்பதை அந்த கவிதை வரிகளே சொல்லும். அண்ணா அவர்கள் விட்டு சென்ற அந்த பெரிய பொறுப்பு அண்ணா அவர்களினாலேயே பாராட்டப்பட்ட பாராட்டப்பட்ட கலைஞருக்குத்தான் உரியது. அண்ணாவிடம் பழகுவதிலே, அன்பை பெறுவதிலே கலைஞரைப் போல பழகிய உரிமை எனக்கு இருந்தாலும் கழகத்தின் பொறுப்பிற்கு உரியவர் கலைஞர்தான் என்பதை அண்ணா கருதியே திட்டவட்டமாக எடுத்து காட்டினார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இணையற்ற எழுத்தாளரும் ஈடற்ற பேச்சாளருமான அண்ணா அவர்கள் கலைஞரின் எழுத்தை பாராட்டுகிற போது இளங்கோவடிகளுக்கு இணையாக பாராட்டியது மட்டுமின்றி, கலைஞர் கருணாநிதி இடத்திலே இந்த நாடு நிரம்ப எதிர்பார்க்கிறது, அவர் இடத்திலே அந்த ஆற்றல் இருக்கிறது, அது நாட்டிற்கு பயன்படட்டும் என்று குறிப்பிட்டு கலைஞரை நாட்டிற்கு அடையாளம் காட்டினார். அறிஞர் அண்ணாவின் அற்புதமான திறமையை நாம் இழந்து விட்டோமே என்று எண்ணுகிற போது அண்ணா அதை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். கவலை வேண்டாம் என்று சொல்லாவிட்டாலும் அண்ணாவின் எண்ணங்களை தமிழ் மண்ணிலே நிறைவேற்றியாக வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு ஓயாமல் உழைத்து உழைப்பால் உயர்ந்தவன் கருணாநிதி என்று தந்தை பெரியார் கூறியதற்கு ஏற்ப தமது உழைப்பால், சிந்தனையால், முயற்சியால், திட்டமிடலால், தியாகத்தால், தம்மையே ஒப்படைத்து கொண்ட பக்குவத்தால் கலைஞர் அவர்கள் அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் எப்படிப்பட்ட நாடாக இந்த நாடு உயர வேண்டும் என்று விரும்பினார்களோ அப்படிப்பட்ட தன்மானம் உள்ள இனமான தமிழன் நாம் விளங்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அதற்கான கடமை செய்வதில் அவருடன் எவரையும் ஒப்பிடுவதற்கு இயலாதபடி உயர்ந்து நிற்பவர் கலைஞர்.
இப்பொழுது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கலைஞருடைய நூல் பற்றி ஒரு பாயிரம் ஒன்று எழுதும் பொழுது அதில் உள்ள ஒரு பகுதி பார்க்கலாமா?
அது கவிப்பேரரசு வைரமுத்து கலைஞர் நூல் பற்றி எழுதிய பாயிரத்திலே ஒரு பகுதி. விளையும் பயிர் முளையிலே என்பார்கள். முளைத்த போதே கதிர்களாக விளைந்தவை கலைஞரின் இளமை கால எழுத்துக்கள். வில்லிலிருந்து விடுபடும் அதிர்விலிருந்தே தெரிந்துவிடும் அம்பு இலக்கை எட்டுமா இல்லையா என்பது. கலைஞரின் பேனாவிலிருந்து இளைய வயதில் புறப்பட்ட எழுத்துக்களின் அதிர்வுகள் அன்றே கட்டியம் கூறியிருக்கக்கூடும், இவர் எட்டாத சேகரங்களை எட்டக்கூடியவர் என்று. மனித ஆற்றல்களில் இன்று வரைக்கும் போற்றலாக கருதப்படுவது படைப்பாற்றல். ஏனெனில் அது வரையறைக்கு உட்பட்டது அன்று, சூத்திரங்களுக்குள் அடங்குவதும் அன்று. காற்று என்பது யாது, உயிர் என்பது எது, இன்பம் என்பதை எது கொண்டு சொல்வது, இவையெல்லாம் உணரும் கூறுகளே அன்றி உணர்த்தும் கூறுகள் அல்ல. ஒரு படைப்பாளியின் படைப்பாற்றலும் அப்படித்தான். கலைஞருடைய படைப்பாற்றலின் ஆழங்களில் அமிழும்போது எங்கிருந்து பீரிட்டது இவருக்கு இந்த ஊற்றுக்கண் என்று வியக்காமல் இருக்க முடியவில்லை. ஒரு நல்ல படைப்பின் அல்லது கவிதையின் அடையாளம் எது? வெறும் சொற்கள் என்றால் அகராதி போதும், உணர்ச்சிதான் கவிதை என்றால் ஒப்பாரி போதும், அனுபவம்தான் கவிதை என்றால் பழமொழி போதும், அறிவுரையே கவிதை என்றால் மூத்தோர் முதுமொழி போதும்.
கலையழகுதான் கவிதை என்றால் கல்லோவியம் போதும். சந்தங்களே கவிதை என்றால் வாயில் கூழாங்கல் போட்டுக்கொண்டே ஒழுங்கினை ஒழுங்கிசை பாடிச் செல்லுதல் ஓடை ஒலி போதும். இவைகளையெல்லாம் உள்வாங்கி தெரிந்து கொண்டு இவை அல்லாத இன்னொன்றை புறப்படுப்பது கவிதை. அந்த உன்னதம் கோடியில் ஒருவருக்கே வாய்க்கும். அது கலைஞருக்கு வாய்த்திருக்கிறது. எதை பாடினாலும் அதை மண்ணுக்கும் மனிதனுக்கும் படைக்க துடிக்கும் தரிப்புதான் இந்த படைப்புகளின் உயிர் சத்தாக விளங்குகிறது. வானத்தில் எந்த உயரத்தில் பறந்தாலும், வனத்தில் எந்த ஓரத்தில் மேய்ந்தாலும் தன் கூட்டுக்கே திரும்பி விடுகிற தாய்ப்பறவை மாதிரி கற்பனைகளின் சிகரங்களில் சிதறடித்தாலும் கடைசியில் தன் கொள்கை கூட்டுக்கே திரும்பி வருகிறது கலைஞரின் கவிதை பறவை. அன்பார்ந்த பெரியவர்களே, இதுகாரும் கலைஞருடைய ஆற்றல் பற்றி ஒரு மிகப்பெரிய அரசியல் மேதை, தன்மான தலைவர், பெரியாரினுடைய பெரும்படையிலே உள்ள பிரதம தளகர்த்தர் பேராசிரியர் அன்பழகனார் அவர்களுடைய பாராட்டுரையில் ஒரு பகுதியையும், கவிப்பேரரசு அவர்களுடைய வாழ்த்துரையில் ஒரு பகுதியையும் நாம் கேட்டோம். இப்படி எண்ணற்ற கடல் அளவு அதிகமான பாராட்டுகள் ஏராளம் உண்டு. ஒன்றிரண்டு தேன் துளிகளை மட்டும் நாம் பார்க்கிறோம். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறார்.